வணக்கம். யோகம் தரும் கனவுகள். கனவு நனவாகிவிட்டது என்று சிலர் சொல்வது வழக்கம். அதன்படி கனவில் ஒரு சில பொருட்களை கண்டால் அதன் பலனாக பணம், பொருட்சேர்க்கை, தனலாபம் நம்மை வந்து சேரும். ஆனால் இந்த கனவை மட்டும் பிறரிடம் சொல்லக்கூடாது. வலது உள்ளங்கை அரித்தாலும் பணம் வரும் என்று ஒரு ஐதீகம் உள்ளது. அரசன், யானை, குதிரை, பசு, எருது, தங்கம், தனலாபம், குழந்தை பேறு உண்டாகும். நாகசர்ப்பம் வலது தோளில் ஏறினால் பொன் புத்திரலாபத்துடன் வரும். பாம்பு, தேள் கண்டால் பணம் எவ்வழியிலாவது கிடைக்கும். தாமரை இலையில் பாயாசம் சாப்பிடுவது போல கனவு வந்தால் பெரிய பணக்காரனாக பிரபுவாக ஆவார்கள். கனவு தானாக வர வேண்டும். நீங்களாக மேற்சொன்னதை நினைத்து கொண்டு படுக்கக்கூடாது. சுமங்கலியையும் வயது முதிர்ந்த சுவாசினியையும் கனவில் கண்டால் மந்திரி பதவி, அரசியல் பதவி தேடி வரும். விஷயம் தெரிந்தவர்கள் இதை தெரிந்து கொண்டு வீட்டில் விழா நடக்கும்போது முதலில் சுவாசினி வழிபாட்டை செய்வார்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.